ஹலோ மக்களே, அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இவ்வளோ நாள் நான் வந்து பதினஞ்சு நாளில் பதினஞ்சு வகையான பலகாரங்கள் செஞ்சு நான் வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு சில பணியாரங்கள், பல பணியாரம், வடைகள், பச்சி எல்லாமே சுட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து நமக்கு இன்றைக்கி வீட்டில் சாமி கும்பிடுவோம். அதுக்காக நான் இன்றைக்கி மொத மொதல் ரவை பணியாரம் சுடுறேன். ரவை பணியாரம் சுட்டுட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயில் நம்ம கார வடைகள் எல்லாம் சுடலாம். வ வடைகள் சுட்ட எண்ணெயில் பணியாரம் சுட்டுறக்கூடாது எந்த காரணத்தை வச்சும். ஏன்னா பணியாரம் வந்து லேசாக ஒரு காரத்தில் மேலோட நமக்கு சாப்பிடும்போது தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் சுடுவோம். எண்ணெய் சட்டியை வச்சுருக்கோம், காஞ்சிக்கிட்டு இருக்குது பணியாரத்துக்கு ரவை பணியாரம். ஏற்கனவே நான் ரவை பணியாரம் ஏற்கனவே போட்டிருப்பேன். இது நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறதுனால நான் நெய் சுடுறேன். ஏன்னா நீங்கள் ஓயாமல் ரவை பணியாரமாக சுட்டுக்கிட்டு இருக்கீங்களே நினைக்கக்கூடாது. இது நம்ம வீட்டுக்கு தேவைக்கு சுட்டுக்கிட்டு இருக்கேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சுடுவோம். ரவை, மைதா, நம்ம ஏலக்காய், சீனி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அதை வச்சு நெய் சுடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றணும். பணியாரம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வந்துடும். நான் எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம நிறையா பெரு ஊற்றி விடலாம், பெருசு பெருசாக ஊற்றலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கிறதுனால நான் கொஞ்சமாகவே சின்ன கரண்டி வச்சு நான் அள்ளி ஊற்றுறேன். இது நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா திருவி போடுவோம். இப்போ நம்ம பணியாரத்தை திருவி போடுவோம். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி என்னக்கா கரைச்சோம்னா இன்னும் பொஸ்ஸுன்னு பூரி மாதிரி வரும். இது ஒன்றோட ஒன்றா ஒட்டுச்சுன்னா நம்ம இப்போ அந்த நேரத்தில் இப்படி எடுத்து விட்டுட்டோம்னா பிரிஞ்சிடும். நம்ம சுட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பிரிக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா பணியாரத்தை லேசாக அந்த லக்கில் பிச்சை மாதிரி தெரியும். நம்ம எண்ணெய் சட்டிக்குள்ளேயே அதை பிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பிச்சதுக்குள்ள அறிகுறியே தெரியாது. இது நல்லா வேகட்டும், எடுத்துக்கிறோம். பணியாரங்கள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துருவோம். இதை விட நம்ம கருகு விட்டோம்னா நல்லா இருக்காது. நான் பலகாரம் சுடும்போது பார்த்து சுடணும், எண்ணெய் தெரிச்சிடக்கூடாது எந்த காரணத்தை வச்சும். நம்ம கவனத்தோடு சுட்டோம்னா எண்ணெய் தெரிக்காது. லேசாக நம்ம கவனம் மாறிச்சுனாலும் நம்ம எண்ணெய் தெரிச்சிரும். இப்போ ரவை பணியாரம் சுட்டுட்டோம். நம்ம ரவை பணியாரம் சுட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதில் உளுந்த வடை சுட போகிறோம். அடுத்து எண்ணெயை காய வச்சுருக்கோம், எண்ணெய் காயட்டும். நான் மாவு பிணையிறது வைக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியலை. ஏன்னா நான் வந்து மொத்தமாகவே நம்ம தீபாவளிக்கு சாமி கும்பிட்றதுக்காக நான் எல்லா பலகாரங்களையும் ஒரே நேரத்தில் செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் எனக்கு நேரம் இல்லை. நம்ம மாவு வந்து கொஞ்சம் நெகுத்தி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, கொஞ்சம் தண்ணி எனக்கு ஆயிடுச்சுன்னா டக்குன்னு நம்ம பச்சரிசி மாவு போட்டு பிணைஞ்சிக்கோங்க. சின்ன சின்னதாக தான் சுடுறேன் வடை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சுட போகிறேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு பணியாரம் சுட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடை சுட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம எல்லா பலகாரங்களையுமே சுட்டுறலாம். நம்ம எல்லா எண்ணெயை மாற்றிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊற்றின எண்ணெயில் மொத மொத வந்து நம்ம பணியாரம் சுட்டுறணும். ஏன்னா நமக்கு பணியாரம் வந்து கடைசியாக சுட்டோம்னா எண்ணெய் கலங்கி போயிடும். பணியாரத்தில் வந்து அந்த காரத்தன்மை தெரியும். வடைன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. உளுந்த வடைக்கு வந்து நம்ம மிளகு உணுக்கி போட்டிருக்கோம், காரத்துக்கு உப்பு போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் போட வேண்டாம். போட்டோம்னா சின்ன பிள்ளைய வந்து சாப்பிட மாட்டாங்க. இது சின்ன குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். தனி உளுந்து தான். கரெக்டான அளவுக்கு நம்ம வந்து மாவு பிணைஞ்சிட்டோம் அந்த அரைக்கும் போது அப்படின்னா நான் எந்த மாவும் போட வேண்டியதில்லை. கொஞ்சம் லேசாக வேணும்னா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். தண்ணி கூடிருச்சுனாலும் பச்சரிசி மாவு தான் போடணும். நம்ம எல்லா வடையவும் ஒரே பாத்திரத்திலே போட்டுருவோம். ஏன்னா எல்லா பலகாரங்களுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் சட்டிக்குள்ளே வடை போடுறதுக்கு இடத்த காணும். அவ்வளோதான், நம்ம போட்டு முடித்தாச்சு. இன்னமே ஒரு எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட வேண்டியதான். இப்போ வடை வந்து வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுகளை இப்படி இப்படி திருப்பினோம்னா நல்லா வெந்திருக்கும். நம்ம ஒரு நல்லா ஒரு பொன் நிறமாக வந்த உடனே எடுத்துடணும். ஒரு பத்து வடை சுட்டாலே போதும். ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறாங்கன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உளுந்து போட்டு ஊற வச்சு அரை அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து வடை பன்னெண்டு வடை வந்துச்சுனாலே மூணு நாலு பேர் சாப்பிட்லாம். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
நான் அடிக்கடி இந்த மாதிரி சொல்கிறேன்னே நீங்கள் நினப்பீங்க. ஏன்னா நமக்கு வீட்டில் என்ன நம்ம எண்ணெய் வந்து அப்பைக்கப்போ நம்ம காலி பண்ணிடுவோம். கடையில் வந்து நமக்கு அந்த மாதிரி வந்து அவங்க செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களையும் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. வியாபாரிகளுக்கு எண்ணெய் வந்து உடனே சுட்ட உடனே காலி பண்ணிட்டாங்கன்னா மறுநாளைக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றணும். நம்ம வீட்டில் என்ன அப்படி கிடையாது. நமக்கு இப்போ இந்த சுட்டு முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் இருக்குது, ரொம்ப தெளிவாக இருந்தால் நம்ம வடிகட்டி ஒரு சிக்கனோ மீனோ பொரிக்க வச்சுக்கலாம் ரெண்டு நாளைக்கு. அதுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இல்லை எண்ணெய் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு, ரொம்ப மண்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம கீழே ஊற்றுறத தவிர வேறு வழி கிடையாது. நம்ம அந்த எண்ணெயை வச்சு வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடுவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகணும். வடை வெந்துருச்சு, எல்லா வடையும் நம்ம எடுக்க வேண்டியதுதான். வடை எடுக்கும்போது பாத்திரத்தை பிடிச்சிக்கிறணும், எண்ணெய் சட்டி கவுந்துடக்கூடாது. நல்லா வடை குட்டி குட்டியாக சுட்டுருக்கேன். நம்ம பெரிய பெரிய வடையாக சுட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம்தான் இருக்கும். குட்டி குட்டியாக சுட்டோம்னா நம்ம ஆளுக்கு ரெண்டாக வைக்கலாம். நல்லா பகுன் கலரில் வடை வரும்போது எடுத்துடணும். கறி இருந்துச்சுன்னா உளுந்த வடை நல்லா இருக்காது. இப்போ இதே எண்ணெயில் வந்து நம்ம பச்சி சுடுவோம். வாழைக்காயை வந்து நம்ம சீவி வச்சுருக்கோம், மாவை கரைச்சி வச்சுருக்கோம். மாவை வந்து நல்லா இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி வச்சுக்கிறணும். டம்ளரில் ஊற்றி வச்சோம்னா நமக்கு பச்சிக்கு மாவு வந்து நமக்கு இது முக்கி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பாத்திரத்தில் கரைச்சி நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம இந்த வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கோம்ல, இதை பார்த்தா உள்ளே முங்குறது கரெக்டாக இருக்கும். அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா நமக்கு வந்து முங்காது. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சுடுறேன். நான் நிறையா சுட்டு ஏற்கனவே காட்டிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வீட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சுட்டது ஏற்கனவே வீட்டுக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டோம். இருந்தாலும் இன்றைக்கி நான் செய்கிறது கொஞ்சமாக செய்கிறேன். கூட கொஞ்சம் போடலாம், இருந்தாலும் கொஞ்சம் இதெல்லாம் விஸ்தானமாக வேகட்டும். பச்சைங்கிறதுனால நல்லா வெந்து பொசுன்னு கிளம்பி வரட்டும். எடுக்கும்போது காட்டுறேன். பச்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்துருவோம்.
கருக விட்டுறக்கூடாது. வாழைக்காய் பச்சி கறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா பொசு பொசுன்னு கிளம்பிடும். நல்லாவே வந்துடும். நம்ம வந்து பச்சி மாவு வந்து ரெடிமேடாகவே விற்கிறாங்க, அதை வாங்கி நம்ம கரைச்சி சுட்டது தான். நம்ம வீட்டிலையே மாவு வாங்கி கரைச்சி நம்ம சுடுற போது கொஞ்சம் ஆப்ப சோடா போடணும், அப்போ தான் பொசுன்னு வரும். இப்போ அடுத்து வந்து நம்ம கார வடை சுடுவோம், பருப்பு வடை. இப்போ நம்ம அதே எண்ணெயில் வந்து பருப்பு வடை சுட போகிறோம். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குது. போட்ட உடனே வடை வந்து கருக ஆரம்பிச்சிடும். பருப்பு உள்ளே வடைக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் அடுப்பை நம்ம குறைச்சி வச்சிட்டோம்னா நல்லா நின்று வேகும். நம்ம எண்ணெயை வந்து நம்ம எல்லா எண்ணெயும் மாற்றி மாற்றி நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரே சட்டியிலே போட்டுடலாம் எல்லாத்தையும். நமக்கும் சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரே பாத்திரத்துலேயே எண்ணெய் அது வடையும் அந்த ஒரே எண்ணெயிலே வெந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், போட்டாச்சு. பருப்பு வடை வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப கறியிடக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்ட வடையை நம்ம சீக்கிரம் எடுத்துடணும், ஏன்னா அது கருக ஆரம்பிச்சிடும். வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அந்த வெங்காயம் வந்து கருகிரும். நம்ம வேகாமல் எடுத்தாலும் உள்ளே வந்து பச்சை மாவாய் உள்ளுக்குள்ளே இருக்கும், பருப்பாக இருக்கும். கொஞ்சம் பருப்பருக்கே அரைக்கணும் பருப்பு வடைக்கு, அப்போ தான் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம வந்து இன்றைக்கி தீபாவளி பலகாரம் எல்லாமே சுட்டு முடிச்சிட்டோம். இது அதிரசம்லாம் நான் ஏற்கனவே சுட்டது, முறுக்கு எல்லாமே, அல்வா, மாவு உருண்டை எல்லாம் முதல்ல நான் செஞ்சு வச்சது. சில பலகாரங்களை நம்ம வச்சுருக்க முடியாது இவ்வளோ நாளைக்கு. கெட்டு போகாத பொருள்களை மட்டும் நம்ம வச்சுருந்தோம். இதை எல்லாமே நம்ம வந்து சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு, தங்கச்சி வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே போயிடுவோம். போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயும் மத்தியான சாப்பாடு, பிரியாணி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் வருவோம். நீங்களும் அதே மாதிரி சொந்த பந்தங்கள் இருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து பாட்டில் தான் சில பேர் கேட்குறோம், சொந்தம் உள்ள வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. நம்ம வந்து சொந்த பந்தங்கள் இருக்காங்க. நம்ம நல்ல ஒரு விசேஷ நாளையெல்லாம் போய் நம்ம அங்கே போய் இருந்து சாப்பிட்டுட்டு வந்தால் அது ஒரு தனி சுகந்தேன். அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வைக்கலாம், நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம். தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதும் நல்லது தான். இப்போ உள்ள சின்ன குழந்தைகளுக்கும் சொந்த பந்தத்துகளை அப்பா வழி சொந்தம் அம்மா வழி சொந்தத்துகளெல்லாம் காட்டி வளர்க்குறது நல்லது. எல்லாம் அவங்களுக்கு தெரியாமலே போயிடுது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி தீபாவளி நாள் பொங்கல்களுக்கு நம்ம போய் அவங்கள நம்ம அவங்க வீட்டுக்கு போக, அவங்க நம்ம வீட்டுக்கு வர சொல்ல, இந்த மாதிரி நம்ம வந்து சொந்த பந்தத்துகளை பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது தான். ஒரே ஊரில் இருந்ததுனால நாங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வருஷம் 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 நாங்கள் போய் அங்கே தீபாவளி கொண்டாடிட்டு தான் வெளியெல்லாம் போட்டுட்டு தான் தங்கச்சி குடும்பத்தோடு இருந்துட்டு எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் போய் நல்லா பிரியாணி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்தியாக சந்தோஷமாக நாங்கள் வருவோம். அந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெடி வந்து கவனத்தோடு போடுங்க போடுங்க. இப்போ சின்னவங்க போடுற போது பெரியவங்க கூட நில்லுங்க. வெடி நம்ம பெரிய வெடி வைக்கிறோம் அப்படின்னா தெருவில் நம்ம ரோட்டில் நம்ம முத்தத்தில் வைப்போம். பெரிய யாராவது நடந்து வந்துடுவாங்க. அவங்கள வந்து நம்ம கவனத்தோட வெடி வச்சுருக்கோம் நின்று போங்கன்னு நம்ம சொல்லணும். இல்லைன்னா டக்குன்னு அவங்க கூட வந்துடுவாங்க. இந்த கவனத்துகளெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. நம்ம அந்த தீபாவளியோடு முடிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இதை விட சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லா உலக மக்கள் அனைவருக்கும் Pugal's Cooking Channel சார்பில் மறுபடியும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.